எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில். இதனுடைய அமைப்பு பாருங்கள், அப்போ கட்டினது, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டினது. இது அமைப்பு பார்த்திங்கன்னா வட்ட வடிவமாக இருக்கும் பாருங்கள். இங்கே வந்து நீங்கள் எவ்வளோ வெயில் அடித்தாலும் குளு குளுன்னே தான் இருக்கும். ரொம்ப பவரான ஒரு கோயில் இது. இது வந்து அப்படியே பாருங்கள், இப்படி வட்டமாக இருக்கும். இது எல்லா மாரியம்மன் கோயிலை விட கொஞ்சம் கேரளா டைப்பில் இருக்கும். பழங்காலத்து கோயில், மாற்றி அமைக்கவே இல்லை. இங்கெல்லாம் நல்லா ஜாலியாக உட்காந்துட்டு அவங்கவுங்க படுத்து தூங்குவாங்க. அதுவும் வெயில் காலம் பார்த்திங்கன்னா மதியானத்துலலாம் இங்கே இடமே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும்.